Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சிம்பிளான vengaya chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய்னு இல்லைங்க, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் வெள்ளை உருட்டுளுந்து. நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி ஒன்றா சேர்த்து நல்லா செவந்து வறுப்பட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுக்கும்போது நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல்லு சேர்த்துக்கோங்க. பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதியும் சேர்க்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்து செஞ்சேன். இது நல்லா சுவையாக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக இது கூட ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம் வதங்குற அளவாக மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் லைட்டாக தூக்குதலாக இருந்தால் நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துறதுக்கு அந்த இனிப்பு சுவைக்கும் அந்த காரத்துக்கும் நல்ல சுவையாக இருக்கும். காரம் லைட்டாக கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு மரநெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு மீடியம் சைஸ் மரநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அது கூட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த புளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக இது கூட ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கருவேப்பிலைக்கு பதிலாக கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாம். ஆனால் கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு இல்லாமல் ஆற வச்சு அதோட மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்குற கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. இல்லைனா இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தாளிப்புக்காக எண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து சேர்த்துட்டோம்னா சூப்பரான சுவையான vengaya chutney ரெடி ஆயிருங்க. நம்ம இது எப்போவும் செய்கிற வெங்காய chutney டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த vengaya chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.